Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 25வது ஸ்லோகத்தை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். சர்வாணவத்யா சர்வாங்க சுந்தரி சர்வ சாட்சினி சர்வாத்மிகா சர்வ சௌக்கியதாத்ரி சர்வவிமோகினி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சர்வாணவத்யா, அவத்யா என்றால் அஞ்ஞானம், மூடத்தன்மை, வித்யையின்மை இவைகளுடன் கூடியது என்று பொருள். அனவத்யா என்றால் இவைகள் இல்லாது இருத்தல் என்று பொருளாகிறது. அம்பிகை ஞானம், ஐஸ்வர்யம் முதலிய எல்லா குணங்களும் கூடி இருப்பதால் ஒரு தோஷமும் இல்லாதவள். அடுத்து சர்வாங்க சுந்தரி, அவயங்கள் அனைத்தும் சாமுத்ரிகா அங்க லக்ஷண சாஸ்திரங்களுக்கு ஒப்ப அமையப்பெற்ற மகா லாவண்ய சுந்தரியான அம்பிகை. லலிதா சகஸ்ரநாமம் மகா லாவண்ய சேவதி என்று அம்பிகையை வர்ணிக்கிறது. அடுத்து சர்வசாட்சினி, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்கள் முதலான எல்லாவற்றுக்கும் சாட்சியாக இருப்பவள். அடுத்து சர்வாத்மிகா, எல்லாரிடத்திலும் ஆத்மாவாக இருப்பவள். அடுத்து சர்வ சௌக்கியதாத்ரி, சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்த சுகத்தை அளிப்பவள். சுகத்தின் அளவு 4 படிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அவை இஷ்டமான பொருளை பார்ப்பதினால் ஏற்படும் சுகத்திற்கு பிரியம் என்று பெயர். அந்த பாடலை அடைந்தவுடன் ஏற்படும் சுகத்திற்கு மோதம் என்று பெயர். அந்த பொருளை அனுபவிப்பதால் ஏற்படும் சுகத்திற்கு பிரமாதம் என்ற பெயரில் இவை மூன்றும் ஒன்று கூடி அனுபவிக்கும் போது ஆனந்தம் என்ற நிலை உருவாகிறது. இந்த சுகங்களை பராசக்தி அளிக்கிறாள். அடுத்து சர்வ விமோகினி, எல்லாரையும் மயக்குவிப்பவள். இதை தேவி மகாத்மியம் ஞானி காமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத்தாக்ருஷ்ய மோகாயா மகாமாயா பிரயச்சதி என்கிறது. இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை அதன் பொருளோடு தினந்தோறும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.